ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வழிகள் மிகுந்த உன்னுடைய வாழ்க்கையில் உன் கூடவே பக்கபலமாயிருந்து உன்னை அரவணைத்து ஆறுதல் படுத்தி வெற்றி பாதைக்கு உன்னை அழைத்துச் செல்வேன். உன்னில் எழும் தேவையில்லாத மனமருந்தும் சிந்தனை எழும் காரணம் ஒன்றை நீ பத்தாக பார்க்கின்ற உன் கண்கள் அல்ல, உன்னுடைய மனம்தான். தேவையில்லாததை சிறு விஷயத்தை நீ பத்தாக பெரிதுபடுத்தி பார்க்கிறாய். உன்னை அறிய நீ யாரிடமும் எதையும் கேட்க வேண்டாம். உன் முன் உன்னையே யார் என்று காட்டுகிற கண்ணாடி முன் நின்று உன்னை பார். நீ நிற்பதை போன்ற உன் உருவம் நேர்மறை என்று நினைத்து உன் கண்களால் உன்னை கண்ணாடியில் காணும்போது எதிர்மறை உன் வலது கைகள் இடது கையாகவும் உன் கண் முன்னே தோன்றும். நீ அதில் உன்னை மாறி காண்பிக்கின்றது என்று கூறுகிறாய். ஆனால் அதுதான் உன்னை உண்மையாக வெளிக்காட்டுகிறது. உன் கைகள் திசை மாறி காண்பிக்கலாம், ஆனால் உன் ஆன்மாவை காட்டும் உண்மையான ஒரு பொருள் கண்ணாடிதான். அதில் நீ உன்னை நினைக்கின்ற எண்ணம் உயர்த்தி பேசி அந்த கண்ணாடி முன் நின்று பார். உன் உயரங்கள் எவ்வளவு குள்ளமாக இருக்கின்றது என்பதை நீ அறிவாய். இதுவே உன்னை தாழ்த்தும் விஷயங்களை யோசித்துப்பார். அவைகள் தோல்வியாய் இருக்கலாம், ஆனால் அவை உனக்கு தந்த வைரமான பொக்கிஷ அனுபவம். அந்த அனுபவத்தின் பாடங்கள் வெற்றியை விட பல கோடி மடங்கு பெரியது. வெற்றி என்பது தற்காலிகமே, ஆனால் தோல்வியால் நீ உணர்ந்த பாடங்கள் அவற்றின் அனுபவம் வாழ்க்கையில் வெல்ல வைக்கும். அதுதான் உண்மையான வெற்றி. அது உன்னை பக்குவம் அடைய வைத்து நீ எப்படி இருக்க வேண்டும் என்று உன் ஆன்மாவின் மகத்துவத்தை பற்றி உனக்கு சொல்லி உன் பிறப்பையே புனிதமுடையதாக மாற்றும். நான் சொல்லும் வழிகளில் நீ செல்கிறாய். நிழலுக்கும் நிஜத்துக்கும் உள்ள வேறுபாட்டை நீ அறிய ஆரம்பித்து விட்டாய். நீ எல்லாம் சுபமாக நடக்கும். உன் வாழ்வில் நீ எப்போதும் ஜெயமாக இருப்பாய். உனக்கு எவையெல்லாம் பிடிக்கிறதோ அவற்றை கொண்டுதான் சாய் உன்னை சோதிப்பார். எந்த வேண்டுதலையும் சாயிடம் நீ வைக்க வேண்டிய தேவை இருக்காது. உன்னை காப்பது அவரின் கடமை. உன் மனதில் ஓடும் எல்லா எண்ணங்களும் ஆசைகளும் கனவுகளும் நான் அறிவேன். உன் தேவையை நான் நன்கு அறிவேன். எது நன்மையோ அதை மட்டுமே உனக்கு அளிப்பேன். என்னை நேசிக்கும் நீ என்னிடம் எந்த வேண்டுதலையும் வைக்க தேவையில்லை. எதற்காக பின்பு நீ கவலைப்படுகிறாய்? நீ எது செய்தாலும் சரி, பேசினாலும் சரி, எனக்கு தெரியும். பொறுமையாக இரு. என்னை நினைத்து கொண்டிருக்கும் வேளையில் முடிந்தவரை உதவி தேவைப்படுபவர்களுக்கு உதவு. எதற்காகவும் கலங்காதே. உன் வாழ்க்கை நிச்சயம் பொற்காலமாகத்தான் இருக்கப் போகிறது.
நீ எதற்கும் பயப்பட தேவையில்லை. நீ நினைத்தது போன்ற வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். ஆனால் வாழ்க்கை கஷ்டங்கள் இல்லாமல் எப்படி இருக்கும்? பகலிரவு என இருப்பது போல இன்பம் துன்பம் என்ற பக்கங்கள் உண்டு. அதை தாண்டி மனம் தளராது உழைத்து அதற்கான தகுதியை நீ வளர்த்து கொண்டால் நிச்சயம் நீ ஜெயிப்பாய். அதைதான் உனக்கு அறிவுரையாக கூறுகிறேன். நிகழ்கால வாழ்வு என்பது மிகவும் முக்கியம். எதிர்காலம் நல்லதாய் அமைய வேண்டும் என்றால் நான் கூறுவதை காதில் வாங்கிக் கொண்டு உன் புத்தியிலும் மனதிலும் அதை பதித்து அந்த இடத்தில் அமர்த்திவிடு அந்த எண்ணங்களை. இது நிச்சயம் நடக்கும். நீ என் அருள் பெற்ற, ஆசீர்வாதம் முழுவதுமாக பெற்ற என்னுடைய செல்ல குழந்தை நீ. எல்லா செல்வ வளங்களையும் பெற்று நீ நன்றாக இருப்பாய். உனக்காக நான் இருக்கிறேன். ஏன் இத்தனை கலக்கம்? உன் மனதை புரிந்து கொள்ளும் சக்தி படைத்தவன் நான் மட்டுமே. உன் அப்பா என்றும் வசதி படைத்தவர்கள் வீட்டுக்கு ஒருபோதும் நான் செல்ல மாட்டேன். ஆனால் என் பிள்ளைகள் கஷ்டத்தில் இருக்கும்போது அப்பா என்று கூப்பிட்டால் அவரது இல்லத்திற்கு சென்று வேண்டிய உதவிகளை செய்துவிட்டு அவரது இல்லத்தில் உணவருந்துவிட்டு உன் அப்பா செல்வேன். நீ என் பிள்ளை, நான் உன் வீட்டிற்கு வருவேன். உனக்கு கஷ்டம் ஏற்படும் போது அப்பா என்று என்னை கூப்பிடு, நான் வருகிறேன். நல்லதே நடக்கும். என்னை நீ மனிதனாக நினைத்தாலும் சரி, இறைவனாக தொழுதாலும் சரி, உன்னிடம் நான் பூஜை செய், என்னை துதி என்று நான் சொல்லவில்லை. மாறாக நீ எந்த அளவு என் மீது நம்பிக்கை வைக்கிறாயோ அதைவிட அதிகமாக உனக்கு நான் நல்லது செய்வேன். அன்பைத்தா, அடக்கமாக இரு, அகங்காரம் கொள்ளாதே. உன் அப்பா நான் இருக்கிறேன். நம் பாபாவாகிய சத்குருவானவர் நமக்கு எதை அளிக்க வேண்டும், எதை அளிக்கக்கூடாது என்பதை பாபாவை தீர்மானித்துக் கொள்ளட்டுமே. பாபா பக்தர்களின் ஒவ்வொரு செயலும் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் பாபாவாலேயே கவனிக்கப்படட்டும், உருவாக்கவும் படட்டும். அப்படியே அது நடந்தும் வருகிறது. பாபா தன்னிடம் பூரண சரணாகதி அடைந்த பக்தர்களிடம் உம்முடைய எல்லா பொறுப்புகளும் என்னுடையவை என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறார். உம்முடைய எல்லா காரியங்களையும் நானே முன்னின்று நடத்துகிறேன் என்றும் கூறியுள்ளார். பிரார்த்தனை நல்லது, அது பக்தியை அதிகரிக்க செய்யும். ஆனால் நடந்த சம்பவங்களை எடுத்துக்கொண்டால் தன் பக்தனுக்கு எது நன்மையோ அதை மட்டுமே பாபா அளித்துள்ளார். பிரார்த்தனைகளை விடுத்து பாபாவிடம் நாம் பூரண சரணாகதி அடைய வேண்டும். மற்றவற்றையெல்லாம் பாபா பார்த்து கொள்வார். நீ செல்லும் பாதையில் உனக்கு நல்ல வழிகாட்டியாக இந்த சாய் இருப்பார். நீ என்னை மனதார நினைத்தால் நான் ஓடோடி வருவேன். உனக்கு தேவையானது நிச்சயம் கிடைக்கும். நம்பிக்கையோடு இரு. நேரம் உங்களுக்காக காத்திருப்பதே கிடையாது.
நீங்கள் மட்டும் ஏன் நல்ல நேரத்திற்காக காத்திருக்க வேண்டும்? நல்ல விஷயங்கள் செய்ய மோசமான நேரம் என்பதே கிடையாது. இன்றே செய்வோம், இப்போதே செய்வோம், அதையும் நன்றாக செய்வோம், நன்றே செய்வோம் என்பதை கவனித்து நீ செயல்படு. உங்களுக்கு கிடைத்த வாழ்க்கையை எண்ணி மகிழ்ச்சி கொள். ஏனெனில் உங்களுக்கு சாதாரணமாக தோன்றும் வாழ்க்கையானது பலருக்கு கனவாக உள்ளது என்பதை நினைவில் கொள். உங்கள் வாழ்க்கையை மற்றவர்களுடன் ஒப்பிட்டு பார்க்காதே. சூரியனுக்கும் சந்திரனுக்கும் எந்த ஒப்பீடும் இல்லை. அவர்கள் நேரம் வரும்போது பிரகாசிக்கிறார்கள். கொடுப்பவன் இறைவன் என்பதை உணர்ந்து கொண்டால் கிடைப்பது எதுவும் தாழ்வாக தெரியாது. உங்கள் திட்டத்தை விட உங்களை படைத்தவனின் திட்டம் மிக சிறப்பாக இருக்கும் என்று நம்பிக்கையுடன் நகருங்கள். வெற்றி உங்களுக்கே. சவால் நிறைந்த செயலில்தான் சாதனை ஒளிந்திருக்கிறது. என் அன்பு குழந்தைகளே, அந்த சவாலை சாதனையாக மாற்ற உங்களிடம் துணிவும் இருக்கின்றது, திறமையும் இருக்கின்றது. அதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. தட்டும் போது திறக்கப்படாத கதவுகளே புது வழிகள் பிறக்க காரணமாகின்றன என்பதை நீங்கள் மறவாதே. உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் என நீ திரும்ப திரும்ப சொல்லும் போது நல்லது நடக்கும். நீ முயற்சி செய்யும் காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். இந்த சாயின் ஆசி உனக்கு எப்போதும் உண்டு. ஒரு மனிதன் வாழ்க்கையை வாழ அவசியமான விஷயங்கள் இருப்பது போல வாழ்க்கையில் சந்திக்க, அதை கடந்து செல்ல, அதை எதிர்கொள்ள அவர்களுக்கு அடிப்படையான தேவை அன்பு, நம்பிக்கை, பொறுமை, நேர்மை, விடாமுயற்சி. ஒரு கடினமான சூழலை கடக்க ஒருவருக்கு நீடித்த நம்பிக்கையும் குறையாத பொறுமையும் மிக முக்கியமான தேவை என்பதை கருத்தில் கொள். உன் வாழ்க்கையில் உன்னை தலைகீழாக மாற்றும் சூழல் வந்திருக்கலாம். அது உன்னை நடுங்க வைத்து உன்னை பாடாய்படுத்தி இருக்கலாம். ஆனால் முயன்று மீண்டு வருவேன் என்று நம்பிக்கை இழக்காமல் பொறுமையோடு அந்த சூழல் நிரந்தரமானது அல்ல என்று நேர்மறை எண்ணத்தில் எதிர்கொள்ள வேண்டும். அப்படி ஒருவர் நம்பிக்கை இழந்து நிற்கதியாய் இருக்கும் சூழலில்தான் அந்த ஆன்மா என்னை நோக்கச் செய்கிறேன். நம்பிக்கையை என் வார்த்தைகளால் நான் கொடுக்கின்றேன். அதை அவர் மனதில் பதிய, அவர் மனம் ஆனந்தமடைய சிறு லீலைகளை நான் நடத்தி அவருக்கு நம்பிக்கையை ஊர்ஜிதப்படுத்தி இருக்கிறேன். அவருக்கு என் மீது உள்ள நம்பிக்கையை அதிகப்படுத்தியிருக்கிறேன். நீயும் நானும் எப்பொழுதும் ஒன்றாக இருப்போம். நீயும் நானும் வேறல்ல. எதற்காகவும் பயப்படாதே. நான் எப்போதும் உன்னுடனேயே இருக்கிறேன். பயப்படாதே. எங்கெல்லாம் என்னை நீ நினைக்கிறாயோ அங்கெல்லாம் நான் உன்னிடம் உன் கண் முன்னே வருவேன்.
நீ செய்த பாவங்கள் அனைத்தும் நான் அறிவேன். இப்பிறவியில் நீ எப்படி செயல்படுவாய், இனி வரும் பிறவியில் எப்படி இருப்பாய் என்பதை நான் அறிவேன். நீ படும் வேதனையை பார்க்க முடியாமல் நான் கவலைப்படுகிறேன். உன்னை பாதுகாக்க உன் கூடவே நிழலாக இருக்கிறேன். ஒவ்வொரு நொடிப்பொழுதும் உன்னை நான் தேற்றி வருகிறேன். மனதை தேற்றிக்கொள். கர்மத்தின் தீவிரத்தை இதுவரை அனுமதித்தேன். இனி அது நடக்காது. நான் நடக்கவும் விடமாட்டேன். நீ சந்தோஷமாக இரு. அப்பா நான் இருக்கிறேன். நீ எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பாய். என் பக்தன் 1000 மைல்களுக்கு அப்பால் இருந்தாலும் ஒரு குருவியின் கால்களுக்கு கயிறு கட்டி இருப்பது போல் இந்த மசூதி தாயிடம் இழுத்து கொண்டு உன்னை வந்திருக்கிறேன். ஒரு நாள் போவது ஒரு யுகமாக தெரிகிறது என்று புலம்புகிறாயே. நான் இதுவரை எத்தனை யுகங்களை பார்த்திருக்கிறேன் உனக்கு தெரியுமா? எத்தனை பேர் வந்தார்கள் போனார்கள். அவர்கள் பெரும்பாலோர் இப்படித்தான் உன்னை போல புலம்பிக் கொண்டிருந்தார்கள். சிலர் மடிந்து போனார்கள், சிலர் எதிர்த்து போராடினார்கள். எல்லாம் முடிந்து அவர்கள் வேறு ஜென்மம் எடுத்து அந்த கர்மாவை கழித்தார்கள். இனி வருபவர்களுக்கும் இதுதான் நிலை. நீ தோல்விகளையும் கஷ்டங்களையும் கண்டு ஓடி ஒளியாதே. தைரியமாக எதிர்த்து போராடு. இந்த ஜென்ம கடமைகளை அனைத்தையும் இந்த ஜென்மத்திலேயே முடித்துவிடு. அதற்காக எதிர்வரும் கஷ்டங்களை ஏற்று போராட மனதை நீ பக்குவப்படுத்து. முடியாத போதெல்லாம் சாயிராம் என்று மனதிற்குள் பதியமிட்டுக்கொள். என்னை கும்பிடுவதற்கு எந்த ஒரு நேர காலம் அவசியமும் இல்லை. என்னை கும்பிடுவதற்கு நீ வழியை தேடி அலையாதே. நான் உன்னிடமே உன் உள்ளத்திலேயே குடியிருந்து வருபவன். எனக்கு சடங்கு சம்பிரதாயங்களோடு தான் பூஜை செய்ய வேண்டும் என்று நீ நினைக்காதே. ஒரே ஒரு முறை அப்பா என்று என் முன்னால் வந்து நில். எப்போதும் என்னை நினைத்து கொண்டிரு, அது போதும். அப்போது என் பலம் உனக்குள் ஊடுருவி உன் கஷ்டங்களை தவிடு பொடியாக்கிவிடும். உனக்கு எதிராக செயல்படுபவர்களையும் துன்பம் விளைவிக்க நினைப்பவர்களையும் நிர்மூலமாக்கிவிடும். உனது விருப்பங்கள் நிறைவேற நீ பிரார்த்தனை செய். வெறும் பிரார்த்தனையினால் மட்டுமே உனது பிரச்சனைகளை நான் முடித்து வைப்பேன். ஒரு மனிதனின் வாழ்க்கையை வாழ அவசியமான விஷயங்கள் இருப்பது போல் வாழ்க்கையில் சந்திக்க, அதை கடந்து செல்ல, அதை எதிர்கொள்ள அவர்களுக்கு அடிப்படையான தேவை அன்பு, நம்பிக்கை, பொறுமை, நேர்மை மற்றும் விடாமுயற்சி. ஒரு கடினமான சூழலை கடக்க ஒருவருக்கு நீடித்த நம்பிக்கையும் குறையாத பொறுமையும் மிக முக்கியமான தேவை. உன் வாழ்க்கையில் உன்னை தலைகீழாக மாற்றும் சூழல் வந்திருக்கலாம். அதை உன்னை நடுங்க வைத்து உன்னை பாடாய்படுத்தியிருக்கலாம். ஆனால் முயன்று மீண்டு வருவேன் என்று நம்பிக்கை இழக்காமல் பொறுமையோடு அந்த சூழல் நிரந்தரமானது அல்ல என்று நேர்மறை எண்ணத்தில் எதிர்கொள்ள வேண்டும்.
அப்படி ஒருவர் நம்பிக்கை இழந்து நிற்கதியாய் இருக்கும் சூழலில்தான் அந்த ஆன்மா என்னை நான் நோக்க செய்கிறேன். நம்பிக்கையை என் வார்த்தைகளால் நான் கொடுக்கிறேன். அதை அவர் மனதில் பதிய வைத்து அவர் மனம் ஆனந்தமடைய சிறு லீலைகளை நான் நடத்தி நம்பிக்கையை ஊர்ஜிதப்படுத்தி அவரது நம்பிக்கையை அதிகமாக்குகிறேன். தண்ணீரால் தீபமேற்ற உன் சாய் தேவா ஆன நான் என் குருவின் மீதுள்ள நம்பிக்கையால் வேண்டி செய்தேன். விளக்குகள் ஒளி பெற்றது. அதை போல உன்னிடத்தில் என்னை நம்புவதற்கு சிறு விஷயங்களை நடத்தி உன் ஆன்மாவுடன் தான் இருக்கிறேன் என்ற உண்மையை வெளிப்படுத்தி உன்னை இக்கட்டான சூழ்நிலைகளிலிருந்து உன்னை விடுவிப்பேன். அது ஏன் அப்பா நான் மட்டும் நிறைய பேர் இருக்கிறார்களே என்றுதானே கேட்கிறாய்? உனக்கும் எனக்கும் ருணான பந்தம், அதாவது ஜென்ம ஜென்மமாய் தொடர்கின்ற பந்தம் தான் நீயும் நானும். நீயும் நானும் சொற்களால் இரண்டாக இருந்தாலும் நீயும் நானும் ஒரு வயிற்று பிள்ளை என்பதை நீ மறக்காதே. இரு உயிர் ஒரு உருவமாய் இருப்பதைப் போலத்தான் நீயும் நானும் இருக்கின்றோம். என்னை நம்பி என்னை வேண்டுபவர்கள் எவராக இருந்தாலும் எல்லாரும் ஒன்றுதான். என்னை நம்பியோரை உன் சாய்தேவா கைப்பிடித்து கொண்டே இருப்பேன். உன்னை விட்டு நான் விலகவே மாட்டேன். உன்னை விலகி போகும்படி நான் சொல்லவும் மாட்டேன். நீ நன்றாக இருப்பாய். உன் இல்லத்தில்தான் நான் இருந்து கொண்டிருக்கிறேன். இனி உனக்கு எந்த குறையும் இருக்காது. உன் கடமையை செய். நடப்பதெல்லாம் நன்மையாக நடக்கும். நான் இருக்கும்போது நீ எதற்காகவும் கலங்கக்கூடாது. நமக்கு எது தேவை, எது நல்லது என்பது நமக்கு சத்குருவாகிய எனக்கு உன் சாயப்பாவிற்கு தெரியாதா? ஆதலால் இங்கு நம்பிக்கையும் முழுமையான சரணாகதியும் மட்டுமே நான் உங்களிடம் இருந்து எதிர்பார்க்கிறேன். எதிர்பார்ப்பில்லாத அன்புடன் பக்தி செய்தலும் உயரிய ஆத்மார்த்தமாக குருவுடன் பிணைந்து கொள்ளுதலுமே எனக்கு அவசியமாகிறது. நம்பிக்கையுடன் காத்திரு. உனக்கு அப்பா நல்லது மட்டும்தான் செய்வேன். என்னை நம்பு. தாயும் நீயே, என் தந்தையும் நீயே, என் நண்பனும் நீயே, என் உறவும் நீயே, என் குருவும் நீயே, என் கடவுளும் நீயே. எனக்கு எல்லாமே நீதான் என் சாயப்பா. ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நான் சித்திரமாக இருந்தாலும் சிலை வடிவில் இருந்தாலும் எனது ரூபத்திற்கு உயிர் கொடுத்து நீ வாசம் செய்யும் இடத்தில் இருந்து கொண்டு உன்னை வழிநடத்தி கொண்டிருக்கிறேன். இது தெரியாமல் நீ என்னை ஏடி அலைந்து கொண்டிருக்கிறாய். நான் உனது கண் முன்னே அமர்ந்து கொண்டிருக்கிறேன். நீ வாசம் செய்யும் இடத்தில் எதுவும் உன்னை நெருங்காமல் துன்புறுத்தாமல் இருக்க நான் காவலாக இருக்கிறேன். நீ மறந்து விட்டாய். உன்னை தேடி நான் வந்து அமர்ந்து கொண்டிருக்கிறேன். நான் உன்னிடத்தில் இருக்கும்போது எதை பற்றியும் கவலைப்படாமல் உண்மையான விசுவாசத்தை என்னிடத்தில் செலுத்து.
உனது பழக்க வழக்கங்களை மாற்றிக்கொள். என்னிடத்தில் நீ ஐக்கியமாகிவிடு. உனது கர்ம பலன்களில் இருந்தும் நீ செய்த பாவங்களில் இருந்தும் உன்னை முழுமையாக நான் விடுவித்து விட்டேன். உனக்கு வேண்டியதை தகுந்த நேரத்தில் உனக்கு வழங்குவேன். நீ எதிர்பாராமல் இருக்கும் தருணத்தில் உன்னை தேடி வரச் செய்வேன். உன்னையும் உன்னை சார்ந்தவர்களையும் உனது வம்சாவளி சேர்ந்தவர்களையும் பாதுகாத்து வழிநடத்தி அழைத்துச் செல்வது எனது கடமை. நம்பிக்கையோடு இரு, உன்னை நிச்சயம் உயர்த்துவேன். பொறுமையாக இரு. அப்பா நான் இருக்கிறேன் நிழலாக என்றும் உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம். உன்னை அலட்சியமாக நினைப்பவர்களை விட்டு நீ துணிந்து விலகிவிடு. உன்னை பொக்கிஷமாக நினைப்பவர்களுடன் இணைந்து உன் வாழ்க்கை பயணத்தை தொடங்கு. அனைவருக்குமே உதவுவதற்கு இந்த பிரபஞ்சம் எப்போதுமே காத்திருக்கிறது. அதற்கு தேவை அசைக்க முடியாத தன்னம்பிக்கையுள்ள மனிதர்கள் மட்டுமே. தனி மனித விரோதத்திற்கு இடம் தராமல் பிறர் செய்த தீமையை பொறுத்து கொள்வது எளிதான காரியமில்லை. ஆனால் அந்த நற்பண்பு ஒருவருக்கு இருந்துவிட்டால் அப்படி பொறுத்து கொண்டவர்க்கு புகழும் பெருமையும் உயர்வையும் தானாகவே அது கொண்டு வந்து சேர்த்துவிடும். சிலருடைய எண்ணங்களும் செயல்களும் கருத்தும் உரையாடல்களும் நம்மை தாழ்த்துவதாக இருக்கலாம். அது நமக்கு வியப்பாகவும் வேடிக்கையாகவும் ஏன் வேதனையாகவும் கூட இருக்கலாம். அது அவர்களின் அறியாமையினாலோ அல்லது பொறாமையினாலோ உண்டானது. அதை கடந்து செல்வீர்களேயானால் நீங்கள் விரும்பிய நற்காரியம் நிச்சயமாக நடந்தே தீரும். உங்களை வலுப்படுத்த தெரிந்தவர்களிடம் மட்டும் உங்கள் குறைகளை சொல்லுங்கள். உங்களை பின்பற்றி வருபவர்களிடம் மட்டும் வழியை சொல்லுங்கள். உங்களை நேசிக்க தெரிந்தவர்களிடம் மட்டும் அன்பை சொல்லுங்கள். யாரோ ஒருவரின் அர்த்தமில்லாத நிராகரிப்பிற்காக கவலைப்படாதீர்கள். துணிக்கடையில் பல பேரால் ஒதுக்கப்பட்ட ஒரு துணி யாரோ ஒருவருக்கு பிடித்து போனதாய் அமைகிறது. உங்களுக்கு பிடிக்காதவர்களையும் உங்களை பிடிக்காதவர்களையும் கடந்து செல்லுங்கள். உங்களுக்கான நிம்மதி தானாக கிடைக்கும். நடக்கும்போது செருப்புக்குள் சிக்கிய சிறு கல்லும், வாழும்போது மனதை வாட்டும் கவலைகளும் உதறி தள்ளும் வரை தொல்லை தான் தரும். புரிந்து பயணப்படு. தெரிந்தும் தவறு செய்யாதே. மனமகிழ்வோடு நீ நடந்தால் வெற்றி நிச்சயம். தகுதிக்கு மீறி ஆசைப்படக்கூடாது என்பது உண்மைதான். ஆனால் உங்கள் தகுதி என்ன என்பதை எவரோ தீர்மானிக்க கூடாது. நதி செல்லும் திசையில் செல்வது எல்லோராலும் முடியும்.
ஆனால் முழு திறமையும் தன்னம்பிக்கையும் பெற்ற உங்களால் மட்டுமே எதிர் திசையில் நீந்திச் சென்று கரையை கடக்க முடியும். உங்கள் முயற்சி ஒன்றே போதும். முடியாது என்று எதுவும் கிடையாது. உற்சாகமாக செயல்படுங்கள். உங்களுக்கு வெற்றி நிச்சயம். நாம் செய்த புண்ணியமும் தர்மமும் நமக்கும் இடத்தெரியாத இடத்தில் இக்கட்டான சூழ்நிலையில் ஏதாவது ஒரு ரூபத்தில் நம்மை நிச்சயம் காப்பாற்றும். ஒரு நாள் போவது ஒரு யுகமாக தெரிகிறது என்று நீ எதற்காகவும் புலம்பாதே. நீ செய்த தானமும் தர்மமும் உன்னையும் உன் குடும்பத்தையும் உன் ஏழு ஏழு தலைமுறையும் நிச்சயம் காக்கும். உன்னால் முடிந்த சிறு உதவியை செய். உனக்கு முடிந்தால் தான தர்மம் செய். உனக்கு மகிழ்ச்சியும் நிம்மதியும் தானாக தேடி வரும். நீ யாரிடமும் கையேந்த வேண்டிய அவசியம் இருக்காது. எத்தனை பேர் வந்தார்கள் போனார்கள், யார் யார் எப்படி இருந்தார்கள் என்று நினைத்துப்பார். உன்னால் முடிந்த தர்மம் செய்.